பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் தூக்கு பால பகுதியில் ஆய்வு ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேசுவரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் பாம்பன் கடல் பகுதியில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கு மேல் பணிகள் முடிவடைந்துள்ளது. கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் பாலத்தின் மையப்பகுதியில் செங்குத்தாக தூக்கி இறக்கும் வகையில் கர்டர் பாலம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொருத்தப்பட்டது. இந்த பாலத்தில் தண்டவாளங்கள் பொருத்தப்பட்டு அளவீடு செய்யப்பட்டது. இதன் பின்னர் தூக்கு பாலத்தில் பொருத்தப்பட்ட தண்டவாளத்தில் ஆய்வு ரயில் மிக குறைந்த வேகத்துடன் இயக்கி சோதனை ஓட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. குறிப்பிட்ட நேரத்தில் தூக்கு பாலம் கர்டரில் ஆய்வு ரயில் கடந்து சென்றது. விரைவில் ரயில் சேவை தொடங்குவதற்கான அனைத்து பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது.